எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளுக்கு வந்து இப் Pahalgam attack April twenty second நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து திரும்பி மே செவன்த்து வந்து பாகிஸ்தானை வந்து தாக்கினோம். இது ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் நடந்த தாக்குதலில் வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து இருபத்தாறு பேர் இறந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து நேபாள்காரங்க, மீதி எல்லாருமே இந்தியன்ஸ். அதில் ஒருத்தர் வந்து ஜம்மு அதே ஊரில் இருக்கிறவர். இந்த இதை தொடர்ந்து வந்து இப்போ நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஜோதி மல்ஹோத்ரா அவங்க அந்த மா அவங்க அப்புறம் வந்து ஹைதராபாத்தில் ரெண்டு பேர், இவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு இதை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரை சிஆர்பிஎஃப் ஜவானை வந்து ஒருத்தவங்க ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி டீம் வந்து சிஆர்பிஎஃப் ஜவானை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பேர் வந்து என்னென்னா மோத்திராம் ஜட் அப்படிங்கிறவர். அதாவது வந்து சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பாகிஸ்தான் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து நம்ம அஃபீஷியல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த மோத்திராம் அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இருபத்தி மூணுலேருந்தே வந்து இந்த உளவு இதில் வந்து ஈடுபட்டிருக்காரு பாகிஸ்தானுக்காக அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதனால் வந்து அவரை வந்து இப்போ கஸ்டடியில் வச்சு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது என்ஐஏ, அதாவது நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இது இதை தவிர ஒரு வந்து ஃபண்டெல்லாம் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய சேனல்ஸ்லேருந்து வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு வந்து பணம் வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதும் வந்து தெரிய வந்திருக்கு. ஸ்பெஷல் கோர்ட் வந்து பாட்டியாலா பட்டியாலா கோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா ரிமாண்ட் பண்ணியிருக்கு. அதாவது என்ஐஏ கஸ்டடியில் வந்து ஜூன் சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர், அதாவது மே செவன்த்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆளுங்களை வந்து பிடிக்கிறாங்க. இப்போ யூபியில் கூட ஒருத்தரை வந்து எடுத்திருக்காங்க இந்த மாதிரி குற்றவாளிகளை. அதாவது நான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாருமே வந்து பொதுமக்கள் மட்டும்தான் வந்து, அதாவது காமனாக வந்து இந்தியன் மக்கள் தான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஸ்பையாக இருந்திருக்காங்க. இது வந்து என்னென்னா இந்தியாவில் நாட்டை பொதுமக்களாக காக்கிற சிஆர்பிஎஃப் ஜவானே வந்து இந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகவும் வந்து ஒரு குற்றத்திற்குரிய ஒரு விஷயம். அது இனியும் பல விஷயங்கள் வெளியில் வரும். என்ன ஏதுங்கிறது அவரை வந்து கேள்வி கேட்பாங்க. ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். நாட்டை பாதுகாக்கிற ஒரு துறைக்கு வந்து நம்ம சேவை செய்யும்போது இந்த மாதிரி செய்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு தேச துரோகம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நம்ம. இது இவர் வந்து கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபண்டை கொடுத்து பணம் இல்லாதவங்க இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் புவராக இருக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள வந்து நம் அவங்க நம்ம நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க பாகிஸ்தான். அதை நம்ம என்றைக்குமே வந்து நம்ம நாட்டை விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நாடு நம்ம நம்மளுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத வந்து நம்ம என்றைக்குமே நினைவில் வச்சு செயல்படணும். அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.